அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வாழ்க்கை துணை இதழுக்காக பழம்பெரும் நடிகர் வி.கே. ராமசாமி அவர்களை சந்தித்தேன். திரையில் மட்டுமே பார்த்த அவரை நேரில் சந்தித்து பேசியது மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகும். 500க்கும் மேற்பட்ட சினிமா, 1000 நாடகத்துக்கு மேல் நடித்தவர். தொலைக்காட்சி மற்றும் வானொலி நாடகங்களிலும் நடித்து கொண்டிருந்தவர் திருமதி ரமணி ராமசாமி அவர்கள். இவர்கள் தங்களின் 33 வருட வாழ்க்கை அனுபவங்களை வாழ்க்கை துணை இதழுக்காக நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். வி.கே. ராமசாமி அவர்கள் நடித்த முதல் படம் ஏவிஎம் நிறுவனத்தாரின் நாம் இருவர். இந்த படம் 1947ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 14ஆம் நாள் வெளியானது. இதில் அவர் 60 வயதுடைய முதியவர் தோற்றத்தில் நடித்திருப்பார். இவர்களுக்கு இரண்டு மகன்கள், ரகு மற்றும் ரவிச்சந்திரன். ரகு ஒரு இயக்குனர். விக்னேஸ்வர், கட்ட பஞ்சாயத்து, சின்ன கண்ணம்மா என்று மூன்று படங்களையே இயக்கியிருக்கிறார். வி.கே. ராமசாமி அவர்களிடம் இதுவரை உங்களின் சாதனையாக எதை நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது, திருமணத்துக்கு பிறகு என்னோட சாதனையாக நான் நினைக்கிறது 40 வருஷமாக குடித்ததை விட்டுட்டேன், ரேஸுக்கு போகிறத நிறுத்திட்டேன், கிளப்புக்கு போய் சீட்டாடுறதை விட்டுட்டேன். இதையெல்லாம் நிறுத்தி 15 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சினிமா சம்மந்தப்படாத பெரிய மனிதர்களுடைய நட்பு எனக்கு கிடைச்சதையும் சாதனையாக நினைக்கிறேன். அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சோதனையாக அமைஞ்சது என்னோட ஆரியூர் நண்பர் சிவாஜி கணேசனோட மறைவு தான். மனம் நொந்து அழுததும் அன்றுதான். திருமணம் பற்றி இவர்களிடம் கருத்து கேட்டபோது, திருமணம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவசியமான ஒன்று. அது நடக்கலைன்னா ரெண்டு பேர் மனசும் வெறுமையாக தான் இருக்கும். மனைவிங்கிறவ இருந்தால் தான் மனித வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக இருக்கும். தனியாக இருந்தால் தெளிவான நல்ல எண்ணங்கள் மனசில் இருக்காது. குறுகிய மனப்பான்மையோடு தான் செயல்படுவாங்க. இந்த உலகத்தில் எதுவுமே தனித்து இயங்க முடியாது. ஒவ்வொன்றுக்கும் கட்டாயம் ஒரு துணை வேண்டும் என்றனர் வி.கே. ராமசாமியும் அவரது துணைவியுமான ரமணி ராமசாமி அவர்களும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.